வாணியம்பாடி பிரியாணி பண்ண போகிறோம். முக்கால் கிலோ கறி வாங்கியிருக்கோம். இதை மாதிரி வாங்கிக்கோங்க, லெக் பீஸு கொஞ்சம் பெரிய பீஸாக பார்த்து. இப்போ அதுக்கு மேக்னேஷன் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மஞ்சப்பொடி, மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன். இது காஷ்மீரி மிளகாய்த்தூள், காரம் அவ்வளோவா இருக்காது. உப்பு ஒரு ஸ்பூன். சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. தயிர் ஒரு மூணு ஸ்பூன் தயிர், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, இதெல்லாம் ஒன்றா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா ரெண்டு டீஸ்பூனாக போட்டுக்கோங்க மிளகாத்தூள். இப்போ த எண்ணெய் ஊற்றில குக்கரில் செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய், அதே மாதிரி ஐம்பது கிராம் நெய் ஊற்றிக்கோ. எண்ணெயும் நெய்யும் ஈவனாக ஊற்றிக்கோ. ஏன்னா சிக்கனில் கொழுப்பு இருக்கும், அதனால் நான் நூறு கிராம் தான் ஊற்றுறேன். மூணு அழகாக அரிசி போட்டிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோ. தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், இதில் இலை, இந்த ஸ்டாரு, இது ஏலக்காய், இந்த லவங்கம், இதெல்லாம் இது கொஞ்சம் செவக்கட்டும். மூணு வெங்காயம் ஸ்லேஸாக இதை மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோ. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீனி வச்சு இது ரெண்டும் ஒன்றா நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌனாக வரணும், அந்த அளவுக்கு வதக்குங்க. இந்த அளவு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன். ஏன்னா கறியிலையும் போட்டிருக்கோம், இதுலேயும் போடணும். இதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கும். இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சம் புதினா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது, புதினா, கொத்தமல்லி வதக்கிறப்ப வாசனையாக இருக்கும். இதுக்கு தக்காளி கிடையாது, அவங்க வாணியம்பாடியில் தக்காளி போட மாட்டாங்க.
நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடுங்க. புதினா கொத்தமல்லி எல்லாம் சுருங்கிடுச்சு பாருங்கள், கொஞ்சமாயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேஷன் பண்ணியிருக்க அந்த கறியில் அதை போடுவோம். கொஞ்சம் ஒரு எலுமிச்சை பழ அளவு லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ரைஸ் போட்டுக்கலாம். மூணு அழாக்கு அரிசி எடுத்துருக்கேன் நான். மூணு அழாக்கு நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு போடுங்க. செய்யறதுக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க போதும். அந்த அளவுக்கு ஊறினாலே போதும். லேசாக இந்த கறியோடு சேர்த்து அரிசி உடையாமல் லேசாக அதோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த காரத்தில் அரிசி உடஞ்சிரும். ரொம்ப இது பண்ணிங்கன்னா கலர்னிங்கன்னா லேசாக கலரிக்கோங்க போதும். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றே கால் சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன். வெத வெதன்னு கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு ஊற்றிக்கோங்க. மூணு அழாக்கு ஒன்றுக்கு ஒன்றே கால் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு கரெக்டாக இருக்கான்னு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் கரெக்டாக போட்டிருப்போம், ஃபஸ்ட்டே போட்டிருந்தோம். இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோ. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடுறேன். போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கா இந்த இதுக்கு மட்டும் உப்பு ஒரு கல் அதிகமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ குக்கரை மூடிடலாம். ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்துடுச்சு. இந்த கேஸ் எல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வந்துருக்கு பாருங்க. கறி பூ பூவாக வெந்துடுச்சு, நல்லா சாஃப்டாக. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக பதமாக ஜூஸியாக இருக்கும் அந்த கறி. இப்போ பொரிச்ச வெங்காயம் மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் முந்திரியும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வாணியம் பாடி பிரியாணி ரெடி. இது பாருங்க, உதிரி உதிரியாகவும் இருக்குது. கொஞ்சம் ஆச்சுன்னா இன்னும் நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதில் கரம் மசாலா, தக்காளி கிடையாது. நல்லாயிருக்கும். ஆனால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோதான்.